அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெர்ஃப்யூம், அத்தர், தொழுகைகளில் வாசனை திரவியங்கள், ஆல்கஹால் இருக்கக்கூடிய திரவங்களை ஆண்கள் அடித்து கொள்ளலாமா? பொதுவாக பெண்கள் வாசனை திரவியங்களை பூசிக்கொள்ளலாமா என்பதாக இரண்டு கேள்விகள் நமக்கு வந்தது. அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பதாக நாம் சில படிப்பினைகளை இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது மனித சஞ்சாரம், மனிதனுடைய நடமாட்டம் இந்த உலகத்தில் இருந்து வந்ததோ அதிலிருந்தே வாசனை திரவியங்களை பயன்படுத்தியதாக வரலாற்று குறிப்புகள் நமக்கு ஏராளமாக காண கிடைக்கின்றது. கிமு 4000வது ஆண்டு வாக்கிலேயே, அதாவது இங்கிருந்து 6000 ஆண்டு வாக்கிலேயே, ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வாசனை பொருட்களை மக்கள் பயன்படுத்தியதாக வரலாற்று குறிப்புகள் காண கிடைக்கின்றது. இந்திய துணைக்கண்டங்களான சிந்து சமவெளியிலும் கூட கிமு 3300 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது சுமார் இங்கிருந்து 500-300 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்திய மக்கள் வாசனை பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற குறிப்பும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் மியூசியம் ஆஃப் ஆர்ட்ஸில் கிமு 1550இல், அதாவது இங்கிருந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக வாசனை திரவியம் பயன்படுத்திய ஒரு குடுவை, ஒரு பாத்திரம் இன்றளவிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக, அதாவது கிபி 2வது நூற்றாண்டு வாக்கில் கண்ணாடி குடுவையில், பாட்டிலில் அவர்கள் வாசனை பொருட்களை பயன்படுத்தியதும் நமக்கு தெரிய வருகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாசனை திரவியங்களாக அல்லது மக்கள் பயன்படுத்தக்கூடிய மோதிரத்தில், ஒரு சிறிய குடுவையில் கூட பல்வேறு பொருட்களில் வாசனை திரவியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
இந்த அத்தர் பெர்ஃப்யூமினுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது வரலாறுகளை மறந்துவிட்ட நாம், நம்முடைய முஸ்லிம் சமூகம் அதற்கு மிகப்பெரிய பங்களித்திருக்கிறது என்பதும் தெரிய வருகின்றது. கிபி 9வது நூற்றாண்டு வாக்கில் அல்கிந்தி என்று சொல்லக்கூடிய ஒருவர் அத்தரினுடைய பயன்பாட்டை நவீன உலகத்திற்கு அவர் தருவதற்கு முயற்சி செய்து அதை தொடர்ந்து மருத்துவ உலகின் தந்தை என்று அறியப்படுகின்ற இப்னு சீனா, அவிசேனா என்று சொல்லுவார்கள். அவர் ஒரு பெர்சியர், பாரசீக நாட்டை சார்ந்தவர், மெய்யியலாளர். 150க்கும் அதிகமான நூல்களை, அறிவியல் நூல்களை இந்த உலகத்திற்கு தந்தவர். ஆன்மீக ரீதியான நூல்களையும் அவர் கொடுத்தவர். அவருடைய படைப்புகள் சுமார் 40 படைப்புகள், 40 நூல்கள் அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக, மருத்துவம் சம்பந்தப்பட்ட நூல்களாக இருக்கிறது. என்றளவிலும் மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள், டாக்டருக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான நூலாக அவருடைய அடிப்படை தான் நமக்கு காண கிடைக்கின்றது. அவர் பூக்களிலிருந்து முதல் முதலாக ரோஜாவிலிருந்து அவர் அத்தரை தயாரித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததிலிருந்து உலகெங்கிலும் அதற்கு முன்பதாக அத்தர் என்பது, வாசனை திரவியம் என்பது மிகவும் அரசர்கள், அரசிகள், பிரபுக்கள், தனவந்தர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருந்து வந்த காலம் போய் கிபி 10வது ஆண்டு நூற்றாண்டு வாக்கில், அதாவது இவர் வாழ்ந்த காலம் 980வது ஆண்டு வாக்கில் இவர் பிறந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு 300வது வருடத்தில் இவர் பிறந்து 1037 அவர் மரணிக்கிறார். அந்த காலகட்டத்திற்குள்ளாக இடைப்பட்ட அந்த 40-50 காலகட்டத்திற்குள்ளாக ஏராளமான கண்டுபிடிப்புகளை அவர் இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார். அதில் மிக முக்கியமானதாக இந்த அத்தரை, பூக்களிலிருந்து பெர்ஃப்யூம் தயாரிப்பது எப்படி, அத்தர் தயாரிப்பது எப்படி என்கின்ற விஷயத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றளவிலும் உலகெங்கிலும் பல்வேறு வகைகளில் பல பொருட்களை மூலக்கூறுகளாக வைத்து அதை நாம் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த பெர்ஃப்யூமில் என்ன பயன்பாடு இருக்கிறது? வெரி சிம்பிள். மனசு லேசாக இருக்கும், ஒரு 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 உத்வேகம் கிடைக்கும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஒரு அத்தர் குறித்து அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள். அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் உரித அலைஹி ரைஹான் ஃபலா யருத்துஹு ஃபஇன்னஹு ஹஃபீஃபுல் மஹ்மலி தய்யிபிர் ரீஹி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களுக்கு ஒரு வாசனை திரவியம் கொடுக்கப்பட்டால், ஒரு அத்தர், ஒரு பெர்ஃப்யூம் கொடுக்கப்பட்டால் நீங்கள் அதை மறுக்க வேண்டாம், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அதை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அது நாம் உபயோகப்படுத்துவதற்கு மிக இலகுவானதாகவும் நல்ல மனமாகவும் வாசனைகள் சிறந்ததுமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் 4536வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. நமக்கு ஒரு நண்பர் அத்தர் பாட்டில் கொடுப்பார். கொடுத்துட்டு சொல்வார், ஹசரத் இதை நீங்கள் ஜும்மாவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படிம்பார். தொடர்ந்து எப்படி சில நண்பர்கள் வந்து முசல்லாவுக்குன்ட்டே அவங்க தான், உதாரணத்துக்கு கான் சார் மாதிரி அவங்க தான் வந்து தொடர்ந்து முசல்லா வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எஸ்சிவி சிக்கந்தர் ஹாஜியார் இருந்தால் அந்த பொறுப்பு வச்சுருந்தாங்க. அதை மாதிரி நமக்கு ஒரு பொருளை கொடுத்துட்டு இதை நீங்கள் அத்தர் ஜும்மாவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அல்லாஹ் அவருடைய வியாபாரங்களில் பரக்கத் செய்யட்டுமாக துவா செஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஏதேனும் சில பொருட்களை குறிப்பிட்டு இதை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள் என்று அன்பொழுக சொல்லுகின்ற பொழுது அது நாம் பயன்படுத்துவதற்கு மிக இலகுவானதாக, மிகவும் உவப்பானதாக, மனதிற்கு நெருக்கமானதாக இருக்கும். ஒன்றுமில்லை, ஒரு நபர் இவ்வளவு பெரிய சபையில் ஒரு வித்தியாசமான ஒரு பெர்ஃப்யூமை போட்டுக்கொண்டு அவர் அடித்து கொண்டு வருகின்ற பொழுது நம்முடைய சபையில் அமர்ந்தால் எவ்வளவு அற்புதமானதாக இருக்கும் என்பதை நாம் அடிக்கடி புரிந்து கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையே அது அவ்வளவு மனமானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வையே மனமானதாக இருந்திருக்கிறது. உம்மு சலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க தூங்குவாங்க. இப்போ இருக்கிற ஃபேனு ஏசி மாதிரிலாம் கிடையாது. அப்போ ஓரளவுக்கு காத்திருக்கும். ஆனால் அந்த பாலை வனம் என்பது எவ்வளவு வெப்பம் உள்ளதுன்னு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குவார்கள், உருக்களித்து படுத்திருப்பார்கள். புள்ளி புள்ளியாக துளி துளியாக அவர்களுடைய உடலில் வியர்வை லேசாக வடிந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு தெரியாமலேயே உம்மு சலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சிறிய குடுவையில் அந்த வியர்வையை சேகரிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. லேசாக நம்முடைய உடம்புல ஏதோ படுதேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு பார்த்தா உம்மு சலைம் எப்படி உம்மு சலைம் என்ன இப்படி பண்றீங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நாங்கள் எங்களுக்கு வாசனைக்காக இதை நாங்கள் சேகரித்துக் கொள்கிறோம்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டாங்க. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வையும் மக்களுக்கு மனமானதாக பயன்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகள், எந்த வார்த்தையை பேசினாலும் அது நம்முடைய வாழ்க்கைக்கு மனம் மிக்கதாக இருந்திருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்றாங்கல்ல, அத்தர் கொடுத்தா நீங்க மறுக்காதீங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்வது என்பது நம்முடைய வாழ்க்கை நெடுகிலும் ஒரு புத்துணர்வை தரக்கூடிய ஒன்றாக அந்த வார்த்தை நமக்கு இருக்கிறது. கூடுதலாக அதை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நாம் அதை பயன்படுத்துகின்ற பொழுது சுன்னத் என்கின்ற ரீதியில் அதற்குண்டான கூடுதலான நன்மைகளையும் நமக்கு அது பெற்று தந்து விடுகிறது என்பதையும் பார்க்கிறோம்.
அல்லாஹு ஜல்ல ஷானத்துல ஒரு வார்த்தை சொல்றார். சூரத்து இப்ராஹிம் 14வது அத்தியாயத்தில் 24வது வசனத்தில் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகின்றான். அலம் தர கைஃப தரபல்லாஹு மசலன் கலிமத்தன் தொய்யிபத்தன் க ஷஜரத்தின் தொய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்தும் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா. சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். சூரத் இப்ராஹிம் 14வது அத்தியாயம் இப்ராஹிமில் 24வது வசனத்திலும் அதைத் தொடர்ந்து ஒரு வசனத்திலும் இவ்வாறு சுட்டி காட்டுகிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு உங்களுக்கு ஒன்றை உதாரணமாக காட்டுகிறான், அதை நீங்கள் கவனிப்பதில்லையா பார்ப்பதில்லையா என்று கேட்டுவிட்டு சொல்லுகிறான். ஒரு மரம் உண்டு, ஒரு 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 நல்ல வார்த்தை ஒன்று இருக்கிறது. அந்த வார்த்தை எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு மரத்திற்கு ஒப்பானது. அந்த மரம் எப்படிப்பட்ட மரம் தெரியுமா? அதனுடைய வேர்கள் பூமியினுடைய அடி ஆழத்தில் இருக்கும், அசைக்க முடியாத அளவிற்கு அடி ஆழத்தில் இருக்கும். அதனுடைய கிளைகளோ வானளாவ விரிந்திருக்கும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. அப்படி சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் சொல்லுகிறான், அதனுடைய கனிகள் மக்களுக்கு பல வகையில் பயன் தந்து கொண்டே இருக்கும். வானளாவிய பிரம்மாண்டமான ஒரு மரம் எந்தெந்த வகைகளெல்லாம் மக்களுக்கு பயன்படும் என்பது நாம் அறிந்த ஒன்று. அதுபோலத்தான் கலிமா தையிபா, நல்ல வார்த்தைகள் என்பது மிக பிரம்மாண்டமான நன்மைகளை உங்களுக்கு தந்து விடுவது அளவிற்கு ஆற்றலை பெற்றது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டிக்கார். மிக ஒரு நல்ல வார்த்தை என்பதாக கலிமா தையிபா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாகவும் சுட்டி காட்டுகிறார்கள். சில விரிவுரைகளில் அல் குர்ஆனையே நல்ல வார்த்தை உண்டானது, அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துகின்ற பொழுது மிகப்பெரிய அளவிலான ஒரு சுபிட்சம், மிகப்பெரிய அளவிலான வெற்றி இருக்கிறது என்பதாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மற்றும் ஒரு ஹதீஸிலிருந்து ஒரு தகவல் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 4536வது ஹதீஸாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் ஒரு கதையை எங்களுக்கு நினைவு கூர்ந்தார்கள். மூன்று பெண்கள், அவர்கள் தினமும் ஒரு வீதியை கடந்து செல்லுவார்கள். அதில் மூன்றில் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எப்பொழுதும் கேலிக்குள்ளாக்கப்பட்டு கொண்டே இருப்பாள் மக்களால். அந்த பெண் பனு இஸ்ராயில் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த மூன்று பெண்களும். அந்த பெண் மிகவும் குட்டையானவளாக, உயரத்தில் மிகவும் குறைந்தவளாக இருப்பாள். சில நாட்கள் கழித்து அவள் ஒரு யோசனை செய்து தன்னுடைய காலுக்கு தகுந்த மாதிரி, இன்றைய காலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் ஹீல்ஸ் வைத்த செப்பல், அப்போ மரக்கட்டையிலால் ஆன ஒரு காலை எக்ஸ்ட்ராவாக செதுக்கி தன்னுடைய காலுக்கு அணிந்து கொண்டு, ஒரு தங்க மோதிரத்தையும் அணிந்து கொண்டு, அந்த தங்க மோதிரத்தில் ஒரு குழியையும் வைத்து கொண்டு, அந்த குழியில் கஸ்தூரியை இட்டு நிரப்பி அந்த பெண் அந்த இரண்டு பெண்களுக்கும் நடுவிலாக மக்கள் மத்தியில் செல்கிறாள்.
செல்கின்ற பொழுது மற்ற யாருக்கும் இவ்வளவு உயரமான இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை, இதுவரைக்கும் மிகவும் உயரம் குறைந்த ஒரு பெண்ணை பார்த்தவர்களுக்கு இவ்வளவு உயரமாக ஒரு பெண்ணை பார்த்தது எந்த விதமான சந்தேகமும் தெரியவில்லை. யாரோ ஒரு பெண் செல்கிறார் என்பதாக நினைத்து கொண்டார்கள். அந்த பெண் அந்த சந்தோஷத்திலேயே நம்மை யாரும் கேலி செய்யவில்லை என்கின்ற சந்தோஷத்தில் தன்னுடைய கையை வலதும் புறமுமாக உயர்த்தி உயர்த்தி நடக்கிறார். அப்படி நடக்கின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய கையில் அந்த தங்கத்தினுடைய குமிழிலிருந்து கஸ்தூரினுடைய வாசம் அந்த தெருவெங்கும் வீசிக்கொண்டே இருந்தது என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. இங்கே விஷயம், இந்த அத்தர் பெர்ஃப்யூம் உபயோகப்படுத்துதல் என்பது ஒரு தனி மனிதனுடைய ஒரு புத்துணர்வை அவனுக்கு கொடுக்கின்றது, ஒரு மகிழ்ச்சியை அவனுக்கு கொடுக்கின்றது, ஒரு தன்னம்பிக்கையை அவனுக்கு கொடுக்கின்றது என்பது நமக்கு இதிலிருந்து தெரிய வருது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நன்மையின்பால் சொல்கின்ற பொழுது நோன்பு வைத்திருக்கக்கூடிய நோன்பாளியினுடைய அந்த வாய் வாடை கூட எனக்கு கஸ்தூரியை விடவும் உயர்ந்தது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டி காட்டுகிற ஒரு ஹதீஸினுடைய கருத்தில். ஆக இந்த அத்தர் என்பது பல்வேறு வகையிலான பயன்பாட்டிற்கும் அது இருக்கிறது. அது நம்முடைய வாழ்க்கையை மணக்கச் செய்யக்கூடிய அளவிற்குண்டான நம்முடைய நடத்தைகளும் இருக்க வேண்டும், நம்முடைய வார்த்தைகளும் மணமானதாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆடையில் அடித்துக்கொள்வது அது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். அதையும் தாண்டி நம்முடைய கேரக்டர்ஸ், நம்முடைய குணங்கள் நல்ல குணங்களாக வெளிப்பட்டு மக்களை நம்முடைய குணத்தின் மூலமாக கவரக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது விஷயத்திற்கு வந்து விடுவோம். பெண்கள் பெர்ஃப்யூம் உபயோகப்படுத்தலாமா? உபயோகப்படுத்தலாம், இதுதான் விஷயம். ஆனால் பொது இடங்களில் வெளி இடங்களுக்கு அவர்கள் செல்லுகின்ற பொழுது அதை தவிர்ந்து கொள்வது மிக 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 ஏற்றமானது என்பதாக நமக்கு மார்க்க அறிஞர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். ஆண்கள் ஸ்ப்ரே ஆல்கஹால் இருக்க, வித் ஆல்கஹால், சில ஸ்ப்ரேயிலே பார்த்தா தெரியும் நான் ஆல்கஹால்னு சொல்லி இருக்கும், சில இதை வித் ஆல்கஹால்னு சொல்லிட்டே இருக்கும். இதை பயன்படுத்தலாம். ஏனென்றால் ஆல்கஹால் என்பது போதை தரக்கூடிய ஒரு வஸ்து. போதை தரக்கூடியதை நாம் பயன்படுத்துதல் என்பது மார்க்கத்தில் முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்ட ஒன்று. இந்த பெர்ஃப்யூமில் இந்த ஆல்கஹால் இருக்கிறதே, இதை பயன்படுத்தலாமா, சாதாரணமான நேரங்களில் பயன்படுத்தலாமா என்று கேட்டால் பயன்படுத்தி கொள்ளலாம். வெளியிடங்களுக்கு செல்கிறோம், எங்கேயாவது ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறோம் அப்படின்னாக்கா உங்களுடைய உடலுக்கு தகுந்தமாறு, உங்களுடைய உடலுக்கு அலர்ஜி ஏற்படாதவாறு எந்த வகையிலான ஸ்ப்ரேயும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதில் எந்த விதமான கருத்தும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது.
தொழுகைக்காக ஆல்கஹால் இருக்கக்கூடிய ஸ்ப்ரேயை அடிக்கலாமா என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு மார்க்க அறிஞர் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். சில விஷயங்கள் இருக்கிறது, அது நேரடியான நஜீஸ் கிடையாது. அது நஜீஸ் என்பதால் அது நமக்கு தடை செய்யப்படுகின்றது. அந்த ஆல்கஹால் என்பது எப்படி நம்முடைய டாய்லெட் என்பது நேரடியாக பார்க்கின்ற பொழுது அது தொட்டாலே அது நஜீஸ், நமக்கு அசுத்தமாகி விடுகின்றோம். அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஆல்கஹால் என்பது நம்முடைய உடலுக்குள் சென்று ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுதுதான் அது நமக்கு தடையாக ஆகின்றது. உடலில் எங்கேனும் பட்டால் அதில் எந்த விதமான தடையும் கிடையாது என்ப சட்ட ரீதியான தடைதானே ஒழிய அந்த பொருளே தடை என்று கிடையாது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். தொழுகைக்காகவும் தாராளமாக ஆல்கஹால் இருக்கக்கூடிய ஸ்ப்ரேயை ஆண்கள் அடித்து கொள்ளலாம். ஆனால் அதனால் ஒரு மயக்கம் அல்லது வேறு ஏதேனும் வருகிறது என்று சொன்னால் அது அவரவர்கள் சார்ந்து அதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இதனால் ஒரு, ஏனென்றால் அந்த ஆல்கஹால் என்பது அது ஒரு ஸ்பிரிட்டு, அது அடிக்கின்ற பொழுது அந்த ஏர் ஃபுல்லாக அப்படியே ஸ்பிரிட்டு ஃபுல்லாக விலகி அந்த ஈரம் மட்டும், அந்த ஸ்மெல்லு, அந்த ஈரம் மட்டும் நம்முடைய உடலிலோ, பாடி ஸ்ப்ரே என்றால் உடலிலோ ஆடையிலோ பட்டுக்கொள்கிறது. அந்த மணம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய அந்த ஆல்கஹால், அந்த ஸ்பிரிட் என்பது அப்படியே ஆவியாகி விடுகின்றது. பெட்ரோல் எப்படி வண்டியில் போடுகின்ற பொழுது அது அப்படியே ஒரு வாட்டராக இருக்கிறதோ, வெளியே எடுத்து அடிச்சிங்கனாக்கா அப்படியே ஸ்பிரிட்டாகவே அப்படியே காலியாகிறது. அதுதான் அப்படி. அதுபோல்தான் இந்த ஆல்கஹால் என்பது. அதை மிக நுணுக்கமாக அந்த சட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் வேறு வழியே இல்லை என்பதற்காக நீங்கள் உங்களுடைய சுய விருப்பம் தான், பயன்படுத்த வேண்டாம் என்றால் பயன்படுத்த வேண்டாம். இதைத்தான் இப்பொழுது நம்ம அவசரமாக ஜும்மா தொழுகைக்கு கிளம்புகிறோம். ஒரு இத்தியாதியமான வேலை, பகல் முழுவதும் வேலை பார்த்திருக்கிறோம், காலையிலேயே குளித்திருப்போம், ஆஃபீஸுக்கு வந்துட்டோம், டக்குன்னு தொழுகைக்கு வரணும். இந்த மாதிரி நேரத்தில் எதுவுமே அடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாமான்னாக்கா தாராளமாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நம்முடைய உடைகள் அழகாக இருப்பது போன்று, நம்முடைய பெர்ஃப்யூம்கள் அழகாக இருப்பது போன்று, நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செயல்களையும் அழகாக்கி மக்கள் மத்தியில் மனம் பரப்பக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நம் வாழ்க்கையை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.